அரசியல் ஆயிரம் நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த பீகார் தேர்தல் முடிவு யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இது எப்படி நடந்துச்சு? இப்போ சிஎம்மாக இருக்கிற nitish kumar வந்து மறுபடியும் சிஎம் ஆவாரா? அவருக்கு கல்தா கொடுக்குற வேலைகளை வந்து பிஜேபி செய்கிறதா ஒரு தகவல் வர்றது உண்மையா? மகாராஷ்டிரா மாடலை வந்து பீகாரில் இப்போ வந்து அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அமித்ஷாண்டு பல செய்திகள் வர்றப்ப, துணை முதல்வராக இருக்கிற சாம்ராட் சௌத்ரி தான் பாஜகவுடைய முதல்வராக வரப்போகிறாரு. இப்போ இரண்டாவது இடத்துக்கு துணை முதல்வர் இடத்துக்கு நிதிஷ்குமாரை தள்ளுனா மத்தியில் ஆட்சி அமைஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த ஒன்றிய பாஜக அரசு நிற்குமா கலைஞ்சிருமா? யாருமே எதிர்பார்க்காத பல அரசியல் திருப்பங்கள் இப்படிலாம் நடக்குமான்னு எதிர்பார்த்து எல்லா அரசியல் நோக்கர்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அதை விட முக்கியமாக காங்கிரஸுடைய தலைவர் ராகுல் காந்தி இது நான் கனவுலையும் நினைக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆச்சரியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. பாஜக தலைவர்களோட இப்படி முடிவு வரும்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் மிகப்பெரிய சில சதி வேலைகளும் உள்ளேடி வேலைகளும் இந்த தர்மத்திற்கு மாறான வேலைகளும் நடந்திருக்குது. அது என்னங்கிற தகவல்களை நீங்கள் முழுசாக விவரமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கடந்த நவம்பர் மாதம் இரண்டு கட்டமாக தேர்தல் நடந்தது உங்களுக்கு தெரியும். பீகார் மாநிலத்தில் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் அடக்கிய பீகார் மாநிலத்தில் இரண்டு கட்டமாக தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தல் வந்து நவம்பர் ஆறாம் தேதியும் நவம்பர் பதினொன்றாம் தேதியும் நடந்துச்சு. இப்படி நடந்த அந்த தேர்தலுடைய பதினொன்றாம் தேதி கரு இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு உடனே தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பில் வந்து பெரும்பாலான ஊடகங்கள்லாம் வந்து என்டிஏ கூட்டணி, அந்த பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறுங்கிற மாதிரி அவங்களுடைய கருத்து கணிப்புகளை சொல்லிட்டு வந்தாங்க. அப்படி சொன்ன எல்லாருமே நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது இடங்கள், நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது இடங்கள் இப்படி தான் சொன்னாங்களே ஒழிய இப்படி இரநூத்தி ரெண்டு இடங்களில் வரும்னு யாருமே சொல்லலை. ஆனால் வந்த முடிவு என்னாச்சுன்னா, பாஜக ஐக்கிய ஜனதா தளம் இந்த கூட்டணி வந்து இரநூத்தி இரண்டு இடங்களில் வந்து அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்கு. மொத்தமே உள்ள இரநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களில் வந்து இந்த தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி வெறும் வெறும் முப்பத்தி அஞ்சு இடங்களில் மட்டும்தான் பிடிச்சிருக்கு. இவ்வளோ பெரிய வீழ்ச்சி இந்த ஆர்ஜேடி காங்கிரஸுக்கு எப்படி வந்துச்சு? இவ்வளோ பெரிய எழுச்சி உண்மையிலேயே இந்த பாஜக ஐக்கிய ஜனதா தளத்துக்கு வந்ததா அப்படிங்கிறதான் இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
இந்த இரண்டாவது கட்ட தேர்தலுக்கு முதல்ல ஒரு கார் வெடிப்பு சம்பவமும் நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த எஸ்ஐஆர் வாக்காளர் திருத்தத்தில் வந்து ஏற்பட்ட குளறுபடிகளை வந்து ராகுல் காந்தி அம்பலப்படுத்தியதையும் ஞாபகப்படுத்திட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து அந்த பீகார்லேருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியையும் நம்ம ஞாபகப்படுத்தணும். அதுலேயும் குறிப்பாக கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது முப்பது தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதியில் தான் ஒரு நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்ம சொல்லிட்டு தான் போகணும். இப்படி பல செய்திகள் அடங்கி இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த செய்திக்கு போவோம். மொத்த தொகுதி இரநூத்தி நாற்பத்தி மூணு. இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களில் பாஜக மட்டும் எண்பத்தி ஒன்பது இடங்களில் ஜெயிச்சிருக்கு. அதனுடைய கூட்டணி கட்சியான ஜேடியு நிதிஷ்குமாருடைய கட்சி எண்பத்தி ஐந்து இடங்கள். எல்ஜேபிஆர் லோக் ஜனச லோ லோக் சக்தி பாஸ்வானுடைய மகன் பத்தொன்பது இடங்களில் ஜெயிச்சிருக்கிறாரு. ஆர்எல்எம் வந்து நாலு இடங்கள், ஹெச்ஏஎம் அஞ்சு இடம், மொத்தம் இரநூத்தி ரெண்டு இடங்கள். கனவுலையும் இதை மோடியும் நினச்சி பார்த்துருக்க மாட்டார், அமித்ஷாவும் நினச்சி பார்த்துருக்க மாட்டார், நிதிஷ்குமார் நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இந்தியாவில் உள்ள எவராச்சும் ஒருத்தராச்சும் சொல்லட்டும் இரநூத்தி ரெண்டு தொகுதி வரும்னு நான் நினச்சேன்னு சொல்லட்டும், சொல்லவே மாட்டாங்க. இது ஒரு ஆச்சரியமான இல்லை அதிர்ச்சியான முடிவு. சரி, அப்படி அந்த பக்கம் போவோம். ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ் வந்து இருபத்தி அஞ்சு தொகுதி, காங்கிரஸ் வெறும் ஆறு தொகுதி, இடதுசாரிகள் மூணு, பிஎஸ்பி ஐஐபி ஒன்று, மொத்தம் முப்பத்தஞ்சு. பாஜகவுக்கு எதிரான அந்த மகா பந்தன் கூட்டணின்னு சொல்லக்கூடிய ஆர்ஜேடி, காங்கிரஸ், சிபிஐ போன்ற கட்சி எல்லாம் சேர்ந்து வெறும் முப்பத்தஞ்சு இடங்க தான். ஆளுங்கட்சியாக இருக்கிற அந்த பாஜக, ஜேடியு, நிதிஷ்குமார் அந்த வகையரா பெற்றது இரநூத்தி ரெண்டு இடங்கள். இந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் எங்களையும் சேர்த்துக்கங்க, எங்களையும் வண்டியில் ஏற்றிக்கங்கன்னு துரத்திக்கிட்டே வந்தார் ஓவைசி, ஏஐஎம்ஐஎம்னு ஒரு கட்சி. ஆனால் அவரை வந்து இந்த இந்தியா கூட்டணி சேர்த்துக்கலை. இது வந்து தவறு தான். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா பாஜகவுக்கு எதிரானவர், பாஜக பக்கம் போக மாட்டார். அதுக்காகவே அவர் என்ன செய்கிறாரு, நான் காங்கிரஸ் கூட்டணி பக்கம் வர்றப்பா, என்னையும் சேர்த்துக்கங்கப்பா, வண்டியில் ஏற்றுங்கப்பான்னு துரத்தி துரத்தி ஒடியாந்தார். அவரை தள்ளி விட்டுச்சு இந்த காங்கிரஸும் இந்த ஆர்ஜேடியும். போனால் போங்கயான்ட்டு அவர் தனிச்சு நின்றார். அவர் அஞ்சு இடம் ஜெயிச்சிட்டார்.
இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம், ரொம்ப சின்ன கட்சி ஓவைசி அஞ்சு இடம் ஜெயிச்சிருக்கிறாரு, அகில இந்திய கட்சி ஆறு இடம் ஜெயிச்சிருக்குங்கிறப்ப தான் பெரிய ஒரு மோசமான ரிசல்ட்டு. இது உண்மைதானா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி அரசியல் நோக்கர்கள்ட்ட வந்திருக்கு. இன்னொருத்தர் இந்த தேர்தல் களத்தில் உள்ளே பூந்தார், அவர் தான் பீகாருடைய விஜய். என்னங்க விஜய் விஜய் எங்கே பீகாருக்கு போனான்னு கேட்காதீங்க, சிலர் சொல்கிறாங்க அப்படி. பிரசாந்த் கிஷோர் அவர் என்ன பண்ணிட்டாரு, இங்கே தமிழ்நாட்டில் வந்து தவெகவை நான் வந்து நட்டைக்க நிமித்த போகிறேன், ஜெயிக்க வைக்க போகிறேன்னு வந்தவர் என்ன நினச்சாரோ தெரியல, நம்ம ஆளை எடுப்பா, நான் பீகாருக்கு போகிறேன், அங்கே போய் நான் முதலமைச்சராக போகிறேன்னு சொல்லிட்டு ஓடி போனார். அங்கே போயிட்டு சன் சுராஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி நான் தான் தலைவர், நான் தான் சிஎம் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர்னு இங்கே விஜய் சொல்கிற மாதிரி அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா அவர் பெற்ற வெற்றி தாங்க யாருமே பெறாத வெற்றி, ஜீரோ. அப்படி மயக்கம் போட்டு தள்ள அடிக்கிட்டு அழுதுகிட்டு ஐயோன்னு தலையில் கையை வச்சுட்டு போயிட்டார். இப்போ இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, மற்ற ஆளுங்க தோத்தா கூட பெருசாக பேசப்படாது. இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து தன்னை வந்து தேர்தல் வியூக அமைப்பாளர், வெற்றி வியூக அமைப்பாளர்னு இவருக்கு பேர் வச்சுக்கிட்டு இருந்தார். நான் சொல்லித்தேன் அவர் ஜெயிச்சார், நான் சொல்லித்தேன் இவர் ஜெயிச்சார், நான் சொல்லித்தேன் அந்த கட்சி ஜெயிச்சிச்சு, நான் சொல்லித்தேன் இந்த கட்சி ஜெயிச்சிச்சின்னு சொல்லிட்டு வந்த பிரசாந்த் கிஷோர் அவர் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியலையேங்கிறதுனால அவர் விட்டதெல்லாம் ரீலு அப்படிங்கிற மாதிரி மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. சரி, அதை விடுங்க. இப்போ என்ன நடந்திருக்குது, முடிஞ்சிருச்சு. இரநூத்தி ரெண்டு இடங்களை வந்து இப்போ வந்து பாஜகவும் ஜேடியும் கைப்பற்றிருச்சு. இப்போ கண்டிப்பாக வந்து மறுபடியும் இவங்க தான் வந்து ஆட்சியை தொடர்றாங்க. ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவங்க தான் தொடர்றாங்க. அப்படி தொடர்றப்ப யார் முதலமைச்சருங்கிறப்ப தான் அங்கே ஒரு பெரிய சண்டை உருவாகிருக்கு. அந்த சண்டை இன்னும் பகிரங்கமாக வெளியில் வரல, மறைமுகமாக வந்திருக்கு அப்படின்னு ஒரு சில அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போவே இந்த ஜேடியு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜேடியூவை சேர்ந்த நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்தவங்க போஸ்டர் அடித்து வெளியிட்டாங்க. அன்னைக்கும் முதலமைச்சர் நிதிஷ் தான், இன்னைக்கும் முதலமைச்சர் நிதிஷ் தான், நாளைக்கும் முதலமைச்சர் நிதிஷ் தான் சொல்லி போஸ்டர் அடித்து விட்டுருக்காங்க. ஆமாம், அவர் தான் வருவார், ஏன் இப்படி அடிக்கிறீங்கிற கேள்வி வருதுல. அதுக்கு சில அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க, இந்த தேர்தலுக்கு முன்னாடி அரசியல் சாணக்கியர் அமித்ஷாட்ட கேட்குறாங்க, ஒருவேளை உங்களுடைய என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றா யாருங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு கேட்குறப்ப அமித்ஷா யதார்த்தமாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும், இதில் என்ன சந்தேகம், நிதிஷ்குமார் தான் இருக்கிறாரு, அவர் தான் வருவார்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் சொன்ன பதில் என்னென்னா, அது அப்புறம் பார்த்துக்குவோன்ட்டார். இப்போ எல்லாருக்கும் வர்ற சந்தேகம் என்னென்னா, ஆஹா பாஜக அது வேலையை ஆரம்பிச்சிருச்சு, அது பிளானை வந்து போட்டுருச்சுங்கிறாங்க. அந்த பிளான் என்ன பிளான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. பாஜகவுடைய பாலிசி நான் சொல்லலை, அரசியல் நோக்கர் சொல்கிறது. யார்கிட்ட தோழமை சேர்றாங்களோ அவங்கள கட்டி அணைச்சி இறுக்கி பிடிச்சி மூச்சு பிடிக்க வச்சு அவங்கள சாவடிக்கிறது, இதுதான் அவங்களுடைய பாலிசின்னு மற்றவங்க சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனாவை வந்து ஆட்சி அமைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த பிஜேபி என்ன பண்ணுச்சு, அந்த சிவசேனாவில் ஏக்நாத் ஷிண்டேன்னு ஒருத்தர் இருந்தார். அவரை அவரை க க கழுவி, அப்பா நீ எங்கள் பக்கம் வா, உன்னை நாங்கள் முதலமைச்சர் ஆக்கணும்னு அவர் என்ன பண்ணார், முதலமைச்சர் கனவுல சிவசேனாவை உடச்சிக்கிட்டு வெளியில் வந்து பாஜக ஆதரவோட முதலமைச்சர் ஆனார். யார்? ஏக்நாத் ஷிண்டே. கொஞ்ச காலம் வண்டி ஓடிச்சா, அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, ஒரு எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனில் வந்து அந்த ஏக்நாத் ஷிண்டே வந்து இப்போ பாஜக அணியில் இருக்கிறாரு. அந்த சிவசேனாவுடைய உத்தம் தாக்கரே இருக்கார்ல, அவரு எதிரணியாக இருக்கார். இப்போ நடந்த ரெண்டாவது தேர்தலில் பாஜக அதிகமான இடங்களை பெறுது, ஏக்நாத் ஷிண்டே கொஞ்சம் கம்மியாக இடம் பெற்ற உடனே உடனே என்ன சொல்லுது இந்த பிஜேபி, நீ முத வந்தால் உனக்கு முதலமைச்சர் கொடுத்த ரைட்டு, இப்போ நாங்கள் தானேப்பா அதிகமாக சீட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு இது வரைக்கும் அந்த மகாராஷ்டிராவில் வந்து நீ முதலமைச்சராக இருந்தது போதும், இனிமே நாங்கள் வந்து முதலமைச்சர் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தேவேந்திர பட்னாஸுங்கிறவரை முதலமைச்சர் ஆகிட்டாங்க பாஜகக்காரரை. இப்போ புரியுதா உங்களுக்கு? அதாவது புழுவை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி சாவடிச்சுட்டு வாயில் போட்டு தின்றுறது. அந்த மாதிரி ஏற்கனவே நாற்பது ஐம்பது ஐம்பதுக்கு உள்ளே இருந்த நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்து அவரோட சேர்ந்து இப்போ ஏதோதோ வேலை பார்த்து ஆட்சியை பிடிச்சிட்டு இப்போ என்ன முடிவுன்னா, நீ நிதிஷ்குமார் எண்பத்தஞ்சு இடம் தான் ஜெயிச்சிருக்கிறீங்க, நாங்கள் பாஜக எண்பத்தொம்பது இடம் ஜெயிச்சிருக்கிறோம். ஆனால் கடந்த முறை நீ முதலமைச்சராக இருக்கப்ப ஐம்பது கீழே தானே இருந்தா, இப்போ எண்பத்தொம்போது எண்பத்தி அஞ்சு இடம் ஜெயிச்சுன்னா எங்களால் தான் நீ ஜெயிச்சிருக்கிறீங்க, அப்போ நாங்கள் தான் முதலமைச்சரை போடுவோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பாஜக வந்துருச்சு. அப்போ யாரை பாஜக முதலமைச்சராக போடும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு என்ன வருதுன்னா, இப்போ இருந்துக்கிட்டு இருக்கிற நிதிஷ்குமாருக்கு துணை முதலமைச்சராக இருக்கிற சாம்ராட் சௌத்ரியை கொண்டாந்து முதலமைச்சராக்கிட்டு நிதிஷ்குமாரை துணை முதலமைச்சர் அமைச்சராக்கணுங்கிற திட்டத்தை பாஜக வகுத்துருச்சுங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் நிதிஷ்குமார் ஆதரவாளர்கள் வந்து இப்போ போஸ்டர் போட்டிருக்காங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு? நேற்றும் அவர்தான் முதல்வர், இன்றும் அவர்தான் முதல்வர், நாளையும் அவர்தான் முதல்வர், ஏன் ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் அவர்தான் முதல்வர் நோட்டீஸ் அடிக்க போஸ்டர் அடிக்க வச்சுட்டாங்க. இப்போ வரும் முதலமைச்சர் சண்டை வலுத்தாலும் இதுலேயும் நிதிஷ்குமார் தான் ஜெயிப்பாருங்கிறாங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, அது எப்படி ஜெயிப்பாருங்கிறீங்களா? நிதிஷ்குமாருடைய பன்னெண்டு எம்பி தயவில் தான் இங்கே மத்தியில் பாஜகவுடைய ஒன்றிய அரசு நடந்துக்கிட்டு இருக்கு. நிதிஷ்குமார் வந்து அவர் வந்து ஒரு இயல்பாக பிறவியிலேயே வந்து கங்காரு குணம் உடையவர். கங்காருனா என்ன? தாவுறதுல சூப்பர்மேன் அவர்.
இவர் ஏதாச்சும் கொஞ்சம் உல்ட்டா பண்ணான்னு வச்சுங்க, டப்பான்னு ஒரு பல்ட்டி அடிச்சிட்டான்னு வச்சுங்க, ஒரு கற்பனை, என்ன பண்ணுவார்? எங்கிட்ட எண்பத்தஞ்சு சீட்டு இருக்குது ஐயா காங்கிரஸ் கட்சி, உங்கள்கிட்ட ஒரு முப்பத்தஞ்சு சீட்டு இருக்குது, எனக்கு நீங்கள் ஆ என்ன முதலமைச்சர் ஆக்குங்க ராசா, நான் உங்களுக்கு ஆதரவு தரேன்னு மாறுவார் நிச்சயமாக. அவர் அதெல்லாம் கூச்சப்படவே மாட்டார். அவர் க கங்காரு வம்சத்தை சேர்ந்தவர் அவர். அப்போ எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நூற்றி இருபது அண்ணன் ஓவைசியை சொல்லுவார், வாங்க உங்களுக்கு துணை முதலமைச்சர் தானே. ஓவைசி பார்ப்பார், நம்ம ஆயுள் காலத்துக்கும் துணை முதலமைச்சர் இதுதான வாய்ப்புன்னு அவரும் போயிடுவார். அப்போ நூற்றி இருபத்தி அஞ்சு என்னாச்சு, வந்துடுவாங்களா இல்லையா? நூற்றி இருபத்தி ஆச்சு, மெஜாரிட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பாஜகவை மண்ணக்கவை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ நிதிஷ்குமார் கையில் இருக்குது. இந்த கணக்கு அமித்ஷாவுக்கு புரியாம புரியாமையா இருக்கும்? ஐயையோ நம்ம ஒன்றிய அரசுக்கே ஆபத்து வந்துடும், வேறு வழி இல்லை, நிதிஷ்குமார் இருந்து தொலைட்டுன்னு கூட விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, இவ்வளோ பெரிய பலத்தை இவ்வளோ பெரிய அரசியல் திட்டத்தை எல்லாம் நிதிஷ்குமார் வச்சுக்கிட்டு இருக்காரு, எப்படி இவ்வளோ ஜெயிச்சார்? போன முறை நாற்பதை வாங்கினவர் இப்போ எப்படி எண்பத்தி அஞ்சுக்கு வந்தாருன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருதுல்ல. அவர் இங்கே தமிழ்நாட்டை பார்த்து மாண்புமிகு மு க ஸ்டாலினை காப்பி அடித்து அப்படியே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நிதிஷ்குமார் என்ன பண்ணார், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே பெண்களை கவர்றதுல அவர் ரொம்ப குறியாக இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னா, பீகாரில் வந்து ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மாநிலம் அது. வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ வசதியாக இருக்குது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருந்திருக்கும், அது மாதிரி தான் இப்போ பீகாரில் இருக்குது. மிக மோசமான ஆட்சி, மிக மிக மோசமான சாலைகள், மிக மோசமான வேலை வாய்ப்பு, மிக மோசமான கல்வி, மிக மோசமான சுகாதாரம். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த மாநிலத்தில் எல்லா ஆண்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த மாநிலத்தை விட்டு புலம்பெயர்ந்து அடுத்த மாநிலத்துக்கு வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் எங்கே பார்த்தாலும் பீகார் இல்லாத இடமே இருக்காது. கட்டட வேலை அவர் தான், விவசாய வேலை அவர் தான், மூட்டை தூக்குற வேலை அவர் தான், பான்பூரி போடுற வேலை அவர் தான், அதே மாதிரி கொ கொத்து வேலை பார்க்குறது, ரோடு கான்கிரீட் போடுறது, இப்படி உழைக்கிறதெல்லாம் கடுமையாக உழைப்பாங்க. ஆனால் சம்பளம் இங்கே எவ்வளோ, பதினெட்டாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம். ஆனால் அந்த இளைஞர்களுக்கு பீகாரில் இதே வேலையை பார்த்தா ஐயாயிரம் கூட சம்பளம் கிடைக்காது. அதனால் என்ன பண்ணுறான், தமிழ்நாட்டுக்கு வந்தால் அம்மாடி பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வேலை கிடைக்கும், இங்கே வந்துடுறான் அங்கே பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு. இப்போ ஒரு குடும்பத்தில் பத்து பேர் எட்டு பேர் இருப்பாங்கன்னா அவன் எட்டு பேரில் ஒரு ஆம்பளை இங்கே சம்பாதிக்க வந்தான், ஏழு பேர் அங்கே தானே இருக்கிறாங்க. அந்த ஏழு பேரும் பெரும்பாலும் பெண்கள் முதியோர்களாக இருப்பாங்கல்ல. இந்த பெண்கள் முதியோர்களை ஐஸ் வச்சோம்னா நம்ம ஓட்டு என்ன ஆகும், எட்டுக்கு ஏழு ஓட்டு நமக்கு கிடைக்குங்கிற அந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிட்ட நிதிஷ்குமார் என்ன பண்ணார், தமிழ்நாட்டை காப்பி அடித்து பெண்கள் வாக்கை வாங்குறதுக்கான திட்டத்தை ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து போட்டார். அது எப்படி போட்டார், பள்ளிக்கு செல்ற பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பண்ணார், மிதிவண்டி சைக்கிள் கொடுத்தாரு.
நிதி உதவி குழுக்களை ஏற்படுத்தினார். பெண் சிசு கொலை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தார். முழுமையான மதுவிலக்கு, இதை பாராட்டியே ஆகணும். நிதிஷ்குமார் பண்ணதில் நல்லவரே கெட்டவரோ அவர் செஞ்ச முக்கியமான வேலை என்னன்னா மதுவை ஒழிச்சிட்டாரு. மது இல்லாத மாநிலம் இன்னைக்கு பீகார். அதனால தாய்மாருடைய ஆதரவு அங்கே கிடைச்சிச்சு. அப்புறம் என்ன பண்ணாரு? பல்கலைக்கழக கல்விக்கு படிப்பு உதவி கொடுத்தாரு. உயர் படிப்பு படிக்கிறியா, உதவி செய்யறமையா அப்படின்னாரு. சுய தொழில் தொடங்க இந்த இடத்துல தான் நம்ம தேர்தல் கமிஷன் வந்து பாஜகவுடைய ஃப்ரெண்டாகவும் நிதிஷ்குமார் அப்படி தூக்கி நிறுத்துறதாகவும் இருந்துச்சு. எப்படி? ஏற்கனவே கலைஞர் ஆட்சி இருக்கிறப்ப கலைஞர் வண்ண தொலைக்கு தொலைக்காட்சி இலவசமாக வீடுகளுக்கு கொடுத்தார்ல. அப்போ ஒரு தேர்தல் வருது. உடனே தேர்தல் ஆணையம் என்ன உத்தரவு போடுது? மோட் ஆஃப் கான்டாக்ட் தேர்தல் சட்டம் வந்து இது நடைமுறை வந்துட்டதுனால டிவி கொடுக்கறத நிறுத்திடுங்கன்னுச்சு. நியாயம் தானே நிறுத்திட்டாங்க. ஆனால் இப்போ என்ன கதைன்னா, நிதிஷ்குமார் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, ஏன்னா அவருக்கு தான் தெரியும்ல எப்போ தேர்தல் வரப்போகுதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடும்ல, நான் என்ன தேதி அறிவிக்க போகிறேன்ட்டு. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் என்ன அறிவிக்கிறாருன்னா, பெண்களுக்கு சுய தொழில் தொடங்க பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ஃப்ரீயாக நாங்கள் அரசு கொடுக்குன்னு அறிவிக்கிறாரு. இது தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி. சரி, தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, கொடுக்கறத நிறுத்தணும்ல, நிறுத்தலையே. அது பாட்டுக்கு பேங்கில் டான் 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 டான்னு ஒவ்வொரு பெண்களுக்கும் பத்தாயிரம் போய் விழுகுது. என்ன பண்ணுவாங்க அங்கே வந்து? பத்தாயிரங்கிறது நம்ம வீட்டு பெண்களுக்கு பத்து லட்சம் பார்த்த மாதிரி. எப்படி ஓட்டு போடாமல் இருப்பாங்க? உடனே இந்த எதிர்கட்சியெல்லாம் சொல்லுச்சு, ஏயா என்னையா தேர்தல் வந்துருச்சு, நடைமுறை அறிவிச்சாச்சு, நீ பத்தாயிரம் கொடுக்குறாங்கிறப்ப தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு, ஆஹா அதெல்லாம் முன்னாடியே அறிவிச்சதை நாங்கள் இப்போ கொடுப்போன்றுச்சு. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைச்சிருச்சுங்கிறத பார்த்துக்கிட்டீங்களா பாஜகவுக்கு? அதை பாஜகவுடைய ஒரு பிரான்ச்சு தான் தேர்தல் ஆணையம்னு இன்றைக்கி சொல்கிறாங்கல்ல, அது இங்கே செயல்பட்டுச்சுங்கிறது இந்த நடைமுறையிலேருந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லை, அந்த ராகுல் காந்தி சொன்னாருங்கல்ல, ஓட்சோர் தேர்தல் திருட்டு, வா வாக்கு திருட்டு, அது அங்கே தான் நடந்திருக்குது. எப்படி நடந்திருக்குது? ஏகப்பட்ட வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் குறிப்பாக ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் தான் அதிகமான முஸ்லீம்களை நீக்கியிருக்கிறாங்க. அப்போ அதில் என்னாச்சு, ஒரு தொகுதிக்கு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு அது வெற்றியாக வந்து அமைஞ்சிருது. இப்போ பெரும்பாலான வெற்றி விகிதாச்சாரம் எவ்வளோ வித்தியாசம்னா ஐநூறு நானூறு ஓட்டையும் ஐம்பது ஓட்டுலேயும் விட வித்தியாசம் வந்திருக்குது. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, பாஜக வெல் பிளான் போட்டுருச்சு தேர்தல் ஆணையத்தை வச்சு. இன்னொரு ஆச்சரியமான விஷயமா இங்கே நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு?
தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, ரெண்டாவது கட்ட தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கார் வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இது என்னமோ தெரியல, இந்தியாவில் மட்டும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு இடத்துல வெடிக்குது. அப்போ அதை கண்டு என்ன பண்ணுறாங்க, மக்கள் பயப்படுறாங்க, இல்லாட்டி யாரையோ காமிச்சு அவங்கள பயம் காட்டுறாங்க. இது ஒரு தேர்தலுக்கு ஆதாயமாக இருக்குமோங்கிற சந்தேகத்தை ஒரு சிலர் கிளப்புறாங்க. இதையெல்லாம் பண்ணி எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற திட்டத்தில் அவங்க போட்டது தான் அவங்களே எதிர்பார்க்காத இரநூத்தி ரெண்டு இடம் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில நடுநிலையாளர் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிப்பா, உங்கள் காங்கிரஸ் கூட்டணியில் நிறைய குளறுபடி இருக்குது, அதை நீங்கள் முதல் சரி பண்ணுங்கிறாங்க. அது என்ன உங்கள் காங்கிரஸ் கூட்டணியில் குளறுபடினா, இந்த ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, nitish kumar வந்து மதுவிலக்கை அமுல்படுத்திட்டாரு, மதுவை கொண்டு வர மாட்டேங்கிறாரு, பெண்களுடைய ஆதரவு இருக்கு. இந்த தேஜஸ்வி யாதவும் நம்ம பீகார் விஜய் இருக்காருங்கல்ல, யாரு, பிரசாந்த் கிஷோர், ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா மது விளக்கை தளர்த்துருவோன்னு சொல்கிறாங்க. அப்போ பொம்பளைகளுக்கும் கோபம் வரும்ல, அட சண்டாளா, நாங்கள் இப்போ தான் நிம்மதியாக இருக்கிறோம், திருப்பி நீங்கள் சாராயத்தை கொண்டு வருவியான்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இப்படி பேசுனது ஒரு குற்றம். அந்த கூட்டணியில் வந்து ஒரு சுமூகமான உடன்பாடு அவங்க ஏற்படுத்தவே இல்லை, அது ரொம்ப லேட்டாச்சு. அப்புறம் இந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி யார் யார் முதலமைச்சர்னு அறிவிக்கிறத ரொம்ப தாமதப்படுத்தி லேட்டாக தான் அறிவித்தாங்க தேஜஸ்வி யாதவ்னு சொல்லி. இப்படி இவங்க அறிவிக்கிறப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி லாலு பிரசாத் யாதவ் ஆட்சியில் என்னென்னலாம் ஊழல் நடந்துச்சுங்கிறத எடுத்து மக்களுக்கு ஞாபகப்படுத்துகிற வேலையை வந்து அந்த பாஜக செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் சேர்ந்து என்னாச்சு, ஊற்றி முடிச்சிட்டாங்க. ஆக பாஜக வந்து ஆட்சி ஆள்றதை விட மக்களை பிரிக்கிறதுலையும் அரசியலில் சூழ்ச்சி செய்கிறதுலையும் தானோட சேர்ற கட்சியை இல்லாமல் ஆக்குறதுலையும் தான் எப்படியாச்சும் வெற்றியை பெறுறதுலையும் நியாயம் தர்மம் அதெல்லாம் பார்க்காது, அது நினைக்கிறது தான் முடிச்சிருங்கிற ஒரு ரிசல்ட்டு தான் இப்போ இந்த பீகார் ரிசல்ட்டு. இது அடுத்த கட்டமாக இதே ட்ரையலை வந்து தமிழ்நாட்டுக்கும் கொண்டு வர பார்ப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த சம் இந்த இது செல்லாதுங்கிறாங்க. ஏன்னா இங்கே எல்லாம் படித்தவங்க விவரமாக இருப்பாங்க, ஒருபடி முந்திக்கிட்டாங்க இப்போ எல்லாருமே. இந்த எஸ்ஐஆர் வேணாங்கிறவங்களும் சரி, இது வந்தால் நம்ம எப்படி இதை கான்டாக்ட் பண்ணணும், எப்படி திருத்தணும், எப்படி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுங்கிற ஒரு முன்னறிவிப்பு முன்ன அறிவிப்பை வந்து அந்தந்த கட்சியை என்ன பண்ணுச்சு, பிஎல்ஏக்களை தூண்டி விட்டு ரொம்ப உதாராக வேலை செய்கிறதுனால இந்த ஜம்பம் இங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னாலும் கடைசியில் ஓட்டு போட்ட பிறகு பொட்டி உங்கள்கிட்ட தானேப்பா இருக்குது, ரிசல்ட் வர்றப்ப அது என்ன ஆகுமோங்கிற பயமும் ஒரு பக்கம் இருக்குது. அதனால் வரக்கூடிய தேர்தல் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வை தான் இந்த பீகார் தேர்தல் வந்து பல பாடங்களை வந்து அரசியல் கட்சிகளுக்கு சொல்லியிருக்கு. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தலை சந்திச்சப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள்லாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற ஒரு எச்சரிக்கை சிக்னல் தான் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த பீகார் தேர்தல்னு பலரும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த அரசியல் யாரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் எந்த விதமான சார்பும் இல்லாமல் நடுநிலையாக உங்களுக்கு வந்து சேர நம்ம அரசியல் ஆயிரம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.